என் சமூகம் தினம் தினம் விழுவது கண்டு மனவேதனை. யோபு தான் பிறந்த நாளையே சபிக்கிற அளவிற்கு நம்மை புதுப்பித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு.
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
இந்த தவக்காலம் ஒரு சம்பிரதாயமா, ஒரு கடமையா? இல்லை, இல்லவே இல்லை. நம்மை புதுப்பித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு. இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம் பாதை சிலுவை பாதையாகவே இருக்கிறது. இந்த தவக்காலத்தில் நாம் மனவேதனைகளை பற்றி தியானிப்போமா? சமகால மனவேதனைகளை நான் வரிசைப்படுத்துகிறேன். இங்கு ஜனநாயகம் பணநாயகமானதால் மனவேதனை, கண்ணியம் மருத்துவமனைகளில் அந்நியமானதால் மனவேதனை, பள்ளிக்கூட பாஸ் மார்க்குகளை விட டாஸ்மார்க்குகளுக்கு மதிப்பு அதிகமானதால் மனவேதனை, வஞ்சமில்லாத பூமி லஞ்சம் பூமி ஆனதால் மனவேதனை, அன்பான சொல் பேசிய திருநாட்டில் கேடான செல் பேசுகிறது கண்டு மனவேதனை. அன்று அன்னை மரியாவின் விழிகள் அழுதது, இன்று பாரத மாதாவின் விழிகள் அழுவது கண்டு மனவேதனை. இறைமகன் இயேசு மூன்று முறைதான் கீழே விழுந்தார். என் சமூகம் தினம் தினம் விழுவது கண்டு மனவேதனை. தன்னை திருப்பலியில் ஒப்பு கொடுத்து பங்கேற்பவர்களை விட ஒப்புக்கு பங்கேற்பவர்கள் அதிகமானதால் மனவேதனை. மனவேதனை ஏற்படுத்தும் வலி எக்காலமும் மாறாது. விவிலியத்தின் வலிமிகுந்த பக்கங்களை உங்கள் செவிநோக்கி அழைத்து வருகிறேன். நான் சொல்லும் வார்த்தைகள் எப்போது கேட்டாலும் வலிக்கும். புலம்பல் ஆகமத்தில் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறில் நடந்த எருசலேமின் பேரழிவை வாசித்து பாருங்கள். இப்பொழுது வாசித்தாலும் வலிக்கிறது. என்றும் தீராது இந்த மனவேதனை.
கெத்சமனி தோட்டத்தில் இறைமகன் அடைந்த வேதனை, தந்தையே எப்போது அகலும் இந்த துன்பம் என கேட்கிற அளவிற்கு கொடூரமானது அந்த வேதனை. மறக்க முடியுமா இறைமக்களே இயேசு பட்ட மனவேதனைகளை? மத்தேயு இருபத்தி ஏழு மூன்று நாளில் யூதாசு ஓடி வந்து இயேசுவை காட்டி கொடுத்ததற்காக மனவேதனைப்பட்டு புலம்பி அழுகிறான். நாமும் எத்தனை பேரை காட்டி கொடுத்திருக்கிறோம், அதற்காக என்றாவது நாம் மனவேதனைப்பட்டிருக்கிறோமா? யோபு தான் பிறந்த நாளையே சபிக்கிற அளவிற்கு மனவேதனை அடைந்தார். யோபுவுக்கு மனவேதனை இருந்தது போலவே மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டில் அவர் தம்முடைய சீடர்களிடம், எனது உள்ளம் சாவு வரும் அளவிற்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது, நீங்கள் என்னோடு இங்கே தங்கி விழிப்பாயிருங்கள் என்றார். இயேசுவுக்கு கூட அந்த துன்பத்தில், அந்த மனவேதனையில் ஒரு துணை தேவைப்படுகிறது. நாம் துன்பத்தில் இருக்கின்ற, துயரத்தில் இருக்கின்ற, மனவேதனையில் இருக்கின்ற என் சக சகோதர சகோதரிகளுக்கு துணையாக இருந்திருக்கின்றேனா? சிந்திப்போம். மத்தேயு இருபத்தி ஆறு எழுபத்தி நாலில் இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார். சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று இயேசு கூறியதை பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே வந்து மனம் நொந்து அழுதார். இயேசுவோடு உடன் நடந்தவர்கள், அவரோடு பயணித்தவர்கள் இயேசுவை மனவேதனைப்படுத்தி, இயேசுவை மனவேதனைப்படுத்தி விட்டோமே என்று கருதி அவர்களும் மனவேதனைப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நாக்கில் எலும்புகள் இல்லை, ஆனால் அது இதயத்தை உடைக்கும் அளவிற்கு வலிமையானது. நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருப்போம். எல்லோருடைய வலியையும் புரிந்து கொள்ள தேவையில்லை, ஆனால் எல்லோருக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்தாலே போதும். யாரையும் எப்பொழுதும் காயப்படுத்தும் எண்ணம் கூட நமக்கு தோன்றாது. அடுத்தவன் அடுப்பில் என்ன அவிகின்றது என்று ஆராய்ச்சி செய்யாதீர்கள். உங்கள் அடுப்பில் என்ன கருகி கொண்டிருக்கிறது என்பதை கவனியுங்கள். நாம் பிறரை குறை காண்பதிலும் பிறரை யோசிப்பதிலும் இருப்பதை தவிர்த்து நான் எப்படி இருக்கிறோம் என்று நாம் ஆராய்ச்சி செய்திருக்கிறோமா? யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இந்த திருக்குறளில் இருக்கின்ற ஏழு சீர்களில் ஒரு வார்த்தைகள் கூட உதடோடு ஒட்டாது. அதாவது எந்த பொருளின் மீதும் யாருக்கு பற்று இல்லை என்றால் அதனால் எந்த துன்பமும் இல்லை, எந்த மனவேதனையும் இல்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, வினை விதைத்தவன் வினை அறுக்கிறான், திணை விதைத்தவன் திணை அறுக்கிறான். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிவிடுகிறோம். பிறருக்கு நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே செய்து பிறருக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கின்ற பொழுது நமக்கு எந்த துன்பமும் வராது, எந்த மனவேதனையும் வராது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்ற தெய்வ புலவரின் வாக்கிற்கேற்ப பிறருக்கு நல்லதே நினைக்கின்ற பொழுது நமக்கும் நல்லதே நடக்கும். இந்த தவக்காலத்தில் பிறருக்கு நல்லதை மட்டுமே செய்து நாமும் இயேசுவினுடைய இறையாட்சியை பரப்புவோம். நன்றி.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.